ஹாய் கைஸ், வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா கோழி பிடிக்க தான் போயிட்டுருக்குறோம். ஒரு பொட்டை தரணுன்னு இருக்கிறாங்க. நல்லா சண்டையில் ஒரு பொட்டை. ஏன்னா நம்ம கொடுத்த கோழி வந்து எங்கேயோ நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு. அதனால் என்னோடய கிஃப்ட்டை இதை வச்சுக்கோன்னு சொல்லி என்னோடய குருநாதர் வந்து தரேன்னு இருக்கிறாரு. அதனால் இன்றைக்கி போய் வாங்கலான்ட்டு போனோம். போகிற வழியில் நம்ம ரொம்ப ஒரு 17-18 வருஷம் கழித்து இந்த வண்டியை நான் இன்றைக்கி ஓட்டுறேன், TVS 50. போகிற வழியில் வேகத்தடையில் ஏறி இறங்கிச்சு, வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. நானும் நின்றுக்கிறேன். மறுபடியும் ரொம்ப நேரம் ஆகும் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. ஏன்னா விட்டு விட்டு தான் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா வந்து 2 மாதமாக கிடப்புலேயே கிடந்ததுனால வண்டி அப்படியே கொஞ்சம் பழுதாகி நிற்கிது. ஓகே கைஸ்,
எங்கள் குருநாதர் தரேன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த பொட்டை தான் இது. இது வந்து தலைவர் ஒரிஜினல் லைனேஜின்னு சொல்லி காக பொட்டை, நல்லா கால் ஏற்றத்தில் மஞ்சக்காலில். இதை கொண்டு போய் குஞ்சு இறக்கியோடா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. இதுக்கு முன்னாடி ஒரு 11 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு மாம்பழம் பழுத்துச்சுன்னா எப்படி இருக்கும் ஒரு பூதி பொட்டை, அந்த மாதிரி ஒரு பூதி பொட்டை கொடுத்தாரு. அதுலேருந்து எங்கள் மாமா வீட்டிலேருந்து சும்மா ஒரு அப்பத்த ரேட்டில் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தது அந்த சாவலை. அந்த சாவலை பிடிச்சிட்டு போய் போட்டேன். அந்த சாவலுக்கு இறங்கின குஞ்சே 13 ரூபாயா 14 ரூபாயா என்னமோ ரேட்டுக்கு கொடுத்தேன். இப்போ பாருங்க, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் ஒரு பொட்டை கொடுத்துருக்கிறாரு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. Okay guys, bye.